Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு நம்ம ஈஸ்வரி சமையலில் பருப்பு கார போண்டா எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம பருப்பு கார போண்டா செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் பருப்பு எடுத்துக்கலாம். டம்ளரில் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒன்றரை டம்ளர் வந்திருக்குங்க. ஐம்பது கிராம் உளுந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்ம பருப்பு உளுந்து எல்லாமே கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது ரெண்டுமே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். இப்போ பருப்பெல்லாம் வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. அது ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம போண்டாவுக்கான ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அதாவது கார சட்னி செய்ய போகிறோங்க. இதுக்கு வந்து நல்லா மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், செத்திக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், செத்திக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு செத்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் செத்திக்கலாம். கால் ஸ்பூன் உப்பு செத்திக்கலாம். இப்போ நம்ம வந்து இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாங்க. நமக்கு வெங்காயம் தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானது. இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ சட்னி வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு பாத்திரம் வச்சுட்டோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்குங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நம்ம தாளிப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. இல்லையா? கடவுள். இப்போ சட்னி வந்து நல்லா கலந்து விட்டுட்டோங்க. எடுத்து வச்சிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து உளுந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம ஒரு டைம் அரைச்சிட்டு திருப்பி அப்பப்போ தண்ணி சேர்த்தி அரைச்சிக்கலாங்க. நம்ம உளுந்து வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது வந்து நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாம். நல்லா இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கலாங்க.
அடுத்து வந்து நம்ம வடைப்பருப்பு வந்து அரைச்சிக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், பருப்பு வந்து நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம போண்டாவாக செய்கிறதுனால நம்ம இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். நீங்கள் வடைக்காக இருந்ததுன்னா கரகரப்பாக அரைக்கலாங்க. நம்ம போண்டா செய்யும்போது இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற உளுந்தோடு சேர்த்திக்கலாங்க. மீதி இருந்த பருப்பு வந்து இதில் சேர்த்திட்டேங்க. பத்து பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாம். பாருங்க, பொடிச்ச மிளகாய் தூள், அதாவது சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பாருங்க, இஞ்சி வந்து இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா நைஸாக அரைச்சி வந்துடும். அதே மாதிரி பூண்டுமே பெரிய பல்லாக இருந்ததுன்னா சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம அரைச்சதை வந்து இந்த மிக்சிங்கோட சேர்த்திக்கலாங்க. இந்த அரைச்ச பருப்பு வந்து
சோகத்தை அழுதுட்டு போச்சு.
ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துருக்கேங்க. இது வந்து தேய்ச்சி சேர்த்திக்கலாம். தேய்ச்சி சேர்த்துனீங்க அப்படின்னா வாசம் வந்து நல்லா இருக்குங்க. ரெண்டு பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி பொடியை கட் பண்ணியிருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இந்த போண்டாவுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் வெங்காயம் தாராளமாக சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா இருக்குங்க. ஒரு மூணு கொத்தளவு மல்லி இலை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் தாராளமாக சேர்த்துனீங்க அப்படின்னா போண்டா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து ஒரு நாலு கொத்து கறிவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கலந்துட்டோம். நம்மளுக்கு மாவு வந்து இந்த பக்குவத்தில் இருக்கணும் பார்த்தீங்களா? எடுத்து அப்படியே நம்ம உருட்டி இப்படியே போடுற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இப்படி எடுத்துட்டு அப்படி போடுற அளவுக்கு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சிருக்கிற பக்குவம் வந்து கரெக்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா போதும். நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் விட்டுட்டோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டுருக்கு. இப்போ நம்ம போண்டா வந்து அப்படியே எடுத்து போட்டுக்கலாங்க.
காலையில அவ்வளோ சிக்னல் அந்த டவர்ல தான் இந்த பிரச்சனை.
பாருங்கள், இப்படியே இந்த மாதிரி எடுத்து அப்படியே சேர்த்திக்கணுங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம கடாயில் இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு கடாய் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிறையவே போட்டாச்சுங்க. கொஞ்சம் அந்த எண்ணெயோட சலசலப்பு குறைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. அது எல்லாமே அப்படியே மெ வெந்து மேலே வரும். அந்த டைமில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு எல்லாமே மேலே வந்துடுச்சு. இந்த டைமில் அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா செவந்து வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வேக விடணும். இப்போ நமக்கு எண்ணெயோட சலசலப்பு எல்லாம் குறைஞ்சிடுச்சுங்க. நம்மளுக்கு போண்டாவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து இனி ஒரு பேட்சும் போட்டுக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாமே போண்டாவை போட்டு எடுத்துட்டு பார்க்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு நம்மளுடைய பருப்பு கார போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து ஈவினிங் டைமில் டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட கார சட்னி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? மேலே எல்லாம் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே பாருங்கள் நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருக்குது. நம்ம இது வந்து அடிக்கடி நம்ம டீ கடையில் வாங்கி சாப்பிட்ருப்போம். ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து நம்ம செஞ்சுருக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு கார சட்னி வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸும் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.